குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவு சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பலன்களை இன்றைய பதிவில் காண்போம். நேயர்களே, இந்த வக்ர பெயர்ச்சியானது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கிட்டத்தட்ட ஒரு நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் நடைபெறக்கூடியது. இந்த வக்ர பெயர்ச்சின்றது சனியினுடைய இடப்பெயர்ச்சி இல்லை. ஒரு ராசியிலேருந்து சனி இன்னொரு ராசிக்கு போகலை. அதனால நீங்க குழப்பிக்க கூடாது, இதுவும் சனி பெயர்ச்சியா அப்படின்னு. இது சனி பெயர்ச்சி கிடையாது. இது வந்து சனி எப்பயும் இருக்கிற நிலையிலிருந்து சற்று மாறுபட்ட நிலையில பலன்களை கொடுப்பாரு. அதுதான் வக்ர பெயர்ச்சி. வக்ரம் அப்படின்னா பின்னோக்கிய அமைப்புன்னு அர்த்தம். ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்கும் சனி பகவான் எந்த வீட்டுக்கு அதிபதியாகவும் எந்த வீட்டில் பார்க்கவும் செய்கிறாரோ அந்த வீட்டுகளை அவர் வந்து வக்கரம் அடையும் போது சில பல மாற்றங்களுக்கு உள்ளாக்குவார். அந்த அடிப்படையில் மகர ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு சனி உங்களுடைய ராசி லக்ன அதிபதி. அவர் இரண்டாம் வீட்டான நட்பு வீட்டில் தான் இருந்துகிட்டு இருந்தாரு. இது ஓரளவுக்கு ஓகேவா தான் போயிட்டு இருக்கு மகர ராசி லக்ன நேயர்களுக்கு. என்னதான் ஏழரை சனியா இருந்தாலும் கூட இந்த வக்கரமாகும் போது ஒரு சில மாற்றங்களை அவர் கொடுப்பாரு. மாற்றணும்னா பயந்துக்க வேண்டாம், நெகட்டிவ் வந்துருமோன்ட்டு. நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டும் கலந்துருக்கும். ஆனா அவர் எப்பயும் கொடுக்குற தன்மையிலிருந்து சற்று மாறுபட்டு கொடுப்பார். அதுதான் இங்க நீங்க வாட்ச் பண்ண வேண்டிய விஷயம். சனி தாமத கிரகம், மந்த கிரகம், வயதான ஒரு வயோதிக கிரகம், முடக்கிரகம்னு சொல்லுவாங்க. முடமான நொண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம நம்ம கால் முடமானவங்களை அது வந்து முடக்கிரகம்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து சனியினுடைய பொதுவான காரகத்துவங்கள், அதாவது குணாதிசயங்கள். அவருடைய காரகத்துவங்கள் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சனி வந்து ஜீவன காரகன், கர்ம காரகன், ஆயுஷ் காரகன். அதே போல சனி பகவான் உங்களுடைய மகர ராசிக்கு ஒன்று மற்றும் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றார் இல்லையா? இப்போ ஒன்றாம் இடம்ன்றது உடல் ஆரோக்கியம், தன்னம்பிக்கை, பர்சனாலிட்டி, நம்மளுடைய தலைப்பகுதி, நம்மளுடைய எண்ணங்கள், கண்கள், அதே மாதிரி சிந்தனை சக்தி, இதெல்லாம் வந்துட்டு இந்த ஒன்றாம் இடம்னு சொல்லுவோம். அந்த ஒன்றாம் வீட்டிற்கு அதிபதியாக தான் சனி வர்றாரு. யாரு? மகரத்துக்கு அதிபதியாக வர்றாரு. அதே சனி கும்பத்திற்கும் அதிபதி. அப்போ கும்பம் ரெண்டாம் வீடு மகரத்துக்கு. அப்போ அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய சனி என்ன பண்றாரு? ரெண்டாம் வீட்டினுடைய காரகத்துவத்தையும் தன்னோட கையில வச்சிருக்காரு. ஸோ சனி அவருக்குன்னு ஒரு சில காரகங்கள் இருக்கு, எல்லா ராசிக்கும் பொதுவா. இந்த ராசிக்குன்னு குறிப்பா ரெண்டு மூணு காரகங்கள் தன்னோட கையில வச்சிருக்காரு. அப்போ அவர் வக்கரம் அடையும் போது என்ன ஆகும்? இந்த பலன்கள் எந்தெந்த விஷயங்கள்லாம் அவர் கையில இருக்கோ அதெல்லாம் மாறும். கர்ம ஜீவனக்காரகன் சனீஸ்வரன், ஆயுள் காரகன் சனீஸ்வரன், ஓகே, லக்ன காரகன் சனீஸ்வரன், தைரிய காரகன் சனீஸ்வரன். அப்போ அவர் வந்துட்டு இந்த வக்ர பலன்களை அடையும் போது மாற்று பலன்கள் வரும். என்ன மாதிரி மாறும்? முதல் விஷயம், ஒரு சின்ன ஏதாவது ஒரு ஒரு உடல் பிரச்சனையோ, ஒரு ஸ்கேன் எடுக்கிறதோ, ஒரு டாக்டர்கிட்ட போய் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஏதாவது பிரச்சனையோ, அல்லது அதுக்காக போய் கன்சல்டேஷன் பண்ணுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நடக்கும். அதாவது நமக்கு ஏதோ பெரிய பாதிப்பு வந்துருமோ அப்படின்ற மாதிரி அந்த அச்சுறுத்தல் சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு பயம் அது இருக்கும். பிரச்சனை இருக்காது, ஆனால் பிரச்சனை இருக்குமோன்ற பயம் இருக்கும். சும்மா இனிப்பா ஏதாவது குடிச்சிட்டோம்னாக்கா நைட்டில் தொண்டை வலிக்கும், அடுத்த நாள் காலைல காய்ச்சல் வந்துடும் இல்லையா, தொண்டை வலிச்சுட்டு ரொம்ப முழுங்க எச்சில் முழுங்க முடியாம முள்ளு மாதிரி குத்தும். நிறைய பேர் நம்ம எல்லாருமே இந்த விஷயத்தை தாண்டி தான் வந்திருப்போம், சின்ன பிள்ளையா இருக்கும்போதும் சரி பெருசானாலும் சரி. இந்த மாதிரி ஒருவேளை அந்த தொண்டையில புண்ணு வந்துட்டு, ஒருவேளை எனக்கு தொண்டையில கேன்சர் வந்துருச்சோ, அதனாலதான் என் தொண்டை வலிக்குதோ, துப்புனா ரத்தம் வருது எச்சில, இந்த மாதிரி பயம் வந்துட்டு அந்த அந்த டாக்டர் போய் உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, சும்மா சளி பிடிச்சனால தொண்டை வலி, ஒரு ரெண்டு நாள் மாத்திரை சாப்பிட்டா டோட்டலாக சரியாயிடும்னு சொல்கிற வரைக்கும் அந்த பயம் இருக்கும் இல்லையா, அது இருக்கும். அப்போது பிரச்சனை கிடையாது. பிரச்சனைன்றது பெரிய லெவலில் உடம்புல ஏதோ பிரச்சனை வர்றது, கேன்சர் அது மாதிரி ஏதோ அது வராது. ஆனால் அதை சார்ந்த பயம் வந்துடும். உண்மையிலே பேய பார்க்கறதுக்கும் இருட்டில் ஏதோ ஒரு செடியோட நிழலை பார்த்துட்டு பேயின்னு பயந்து ஓடுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அதுதான் அது உங்களுக்கு இருக்கும். காரணம் என்ன? காரணம் லக்னாதிபதி வக்கரம் அடைகிறதுனால பயம், தன்மேல் நம்பிக்கை இல்லாமல் போறது, தன்னுடைய உடம்பு மேல ஒரு நம்பிக்கை இல்லாமல் போறது. இது ரெண்டாவது. சிந்தனைகளில் ஒரு ஒரு நிலை இருக்காது. யோசனை தப்பு தப்பா யோசிக்கிறது, இது வரைக்கும் தப்பா பட்டது இப்போ கரெக்டாக படும், இப்போ கரெக்ட் இது வரைக்கும் கரெக்டாக பட்டது இப்போ தப்புன்னு தோணும். இது வரைக்கும் நல்லவங்கன்னு யாரெல்லாம் நினைச்சீங்களோ அவங்க திடீர்னு சண்டை போட்டு கெட்டவங்க மாதிரி ஆயிடுவாங்க. இது வரைக்கும் யாரை கெட்டவங்கன்னு நினைச்சீங்களோ திடீர்னு அவங்க கூடவே போய் உறவாடுற மாதிரி வந்துடும். இந்த மாதிரி சூழல்கள் உங்கள் எண்ணங்கள் ஒரு சீராக இருக்காது. ஒரு நல்லது கெட்டதாகவும் கெட்டது நல்லதாகவும் காட்டக்கூடிய ஒரு சூழல் வரும். கண் பகுதி, கண்ணில் உறுத்துறது, கண் பவர் செக் பண்ணுறது, தலைவலி வர்றதுனால கண்ணாடி போடுறது, இந்த மாதிரி ஏதாவது வரலாம். சனி ஜீவனக்காரகம்னு சொன்னேன் இல்லையா? நம்ம எப்படி சாப்பிட போகிறோம், அதாவது நம்ம எந்த வகையில் இப்போ நம்ம வேலைக்கு போய் சாப்பிட்றோமா, சொத்து வீட்டில் சொத்து வாடகை பத்து வீடு வாடகை வருது அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோமா, பிஸ்னஸ் பண்ணுறோம் அதில் வர வருமானத்தில் சாப்பிட்றோமா, இதுதான் ஜீவனம் அப்படின்றது. அப்போ அந்த ஜீவனக்காரகன் சனீஸ்வரன். நமக்கு மூணு வேளை உணவு நம்ம எதன் மூலமாக சாப்பிட்றோன்றதை தீர்மானிக்கிறது சனீஸ்வரன். அப்போ அவர் வக்கரம் அடையும் போது என்ன ஆகும்? அந்த தொழில் அல்லது எந்த விஷயமா நீங்கள் மேஜர் இன்கம்னு நீங்கள் எதை பார்க்குறீங்களோ, உங்களுக்கு பெரும்பாலும் மாச செலவுகளுக்கு நீங்கள் எந்த வருமானத்தை நம்பி இருக்கீங்களோ அந்த வருமானத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும், அல்லது அது சார்ந்த தொழிலில் அல்லது வேலையில ஒரு மாற்றம் ஏற்படும். இரண்டாம் வீடு கும்பம். கும்பம் இரண்டாம் வீடு எதை குறிக்குது? தனம், குடும்பம், வாக்கு. தனம்னா கையில புழங்குற காசு, சேர்த்து வச்சிருக்க பேங்க்ல வச்சிருக்கிற காசு, வரக்கூடிய சம்பளம், இதெல்லாம் தனம். குடும்பம், உங்களுடைய ரத்த சம்பந்தம், அதாவது அம்மா அப்பா தம்பி தங்கச்சி மனைவி மக்கள், இவங்க தான் இம்மீடியட் ஃபேமிலின்னு சொல்லக்கூடிய ரத்த உறவுகள். இந்த குடும்பத்தில் மாற்றங்கள் பிரச்சனைகள் ஏதாவது வரும். ஓகே, அதில் அல்லது குடும்பத்தில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகலாம், அல்லது குடும்பத்தில் இருக்கவங்களை விட்டு கொஞ்சம் எங்கேயாவது தூரமாக வெளியூர் மாதிரி போகலாம், தூரதேச பிரயாணம், அல்லது அவங்கள விட்டு நீங்கள் ஏதாவது வேலை விஷயமா பிரிஞ்சு போய் அந்த பிரிவு கொஞ்சம் மனசுக்குள்ள வருத்தம் சங்கடம் இது மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதான் அந்த குடும்ப ஸ்தானம் பாதிக்கிறதுன்றது இப்படிதான். தனம், சம் சம்பளம், உங்கள் அக்கௌண்ட் சேலரி அக்கௌண்ட்டு, சேலரி கைக்கு வர்றது, பேங்க்ல வச்சிருக்கக்கூடிய இம்மீடியட் கேஷ், இதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணாமல் கையிலன்னு ஒரு கேஷ் வச்சுருப்பீங்களா, ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அந்த மாதிரி. அது அப்போ அதில் வந்துட்டு ஏதாவது ஒரு செலவுக்காக மொத்தமாக செலவு பண்ண வேண்டி வருது, அல்லது வச்சிருந்த காசு உங்களால் டக்குன்னு யூஸ் பண்ண முடியாமல் ஏடிஎம் கார்டை தொலைச்சிடுறது, ஏதோ சம்திங் ஏதோ ஒன்று. அல்லது ஏடிஎம்ல போய் பணம் எடுத்துட்டு பணம் வராமல் ஆனால் டெபிட் மெசேஜ் மட்டும் வந்துருச்சு, அது போய் பேங்க்ல எழுதி கொடுத்து பதினாலு நாள் வெயிட் பண்ணி அதுக்கு பின்னாடி அலைஞ்சி அதுக்கப்புறம் அந்த பணத்தை வாங்கி, இந்த மாதிரி ஏதாவது சங்கடங்கள் வரலாம். புரியுதுங்களா? ஸோ அப்போ இதுதான் அந்த பணம் சார். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல், யாருக்காவது கைமாத்தா எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க, இந்த மாதிரி கொடுக்க ஒன்று கொடுத்துட்டு அதை திருப்பி கேட்கும்போது சண்டை வந்து உங்களுக்கு அதனால பிரச்சனை வரும். இல்லை கொடுக்காம நீங்கள் விட்டதுனால ரொம்ப நட்பாக இருந்தவங்க உங்ககிட்ட மனஸ்தாபம் ஆகி உங்ககிட்ட சரியாக பேசாமல் ஒதுங்கி அதனால உங்களுக்கு சங்கடம் வரும். ரெண்டு ரெண்டுமே நடக்கலாம். பணத்தால் பிரச்சனை, அது பணம் தொலைஞ்சும் பிரச்சனை வரலாம், அல்லது பணத்தை வச்சுக்கிட்டு கொடுக்காம இருக்கனால பிரச்சனையும் வரலாம், அல்ல கொடுத்துட்டு திருப்பி கேட்கறதுனால வர பிரச்சனையாகவும் இருக்கலாம். அது நமக்கு தெரியாது. இதுதான் விஷயம். நான் எதுக்கு உங்களுக்கு இந்த இது இந்த மாதிரி இதெல்லாம் சொல்றேன்னா, இது இது இந்த மாதிரி பாசிபிலிட்டி எதுவாக வேணா இருக்கலாம். பணம் சார்ந்த பிரச்சனை அவ்வளோதான், ஜாதகம் அவ்வளோதான் சொல்லும். சரி, அதே போல வாக்குஸ்தானம், பேசுகிற வார்த்தை, வார்த்தையில கவனம் வேணும். மேலதிகாரிகள்கிட்ட பேசும்போதோ குடும்பத்தார்கிட்ட பேசும்போதோ சிலர் என்ன பண்ணுவாங்க, வெளியில இருக்கிற கோவத்தெல்லாம் கொண்டு வந்து வீட்டில் காட்டுவாங்க. இப்போ இந்த டைம்ல பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து இங்கே காட்டுவாங்க. அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்துரும், குடும்பத்துல பெரிய விரிசல்களை உண்டாக்கிரும். ஜாகிரதை. மகரத்துக்கு ஆக்சுவலி நல்லா தான் இருக்கு. சனி ஓகே, குரு okay, Rahu Ketu okay, all good. மகரத்துக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த வக்ர சனி மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. உடனே இது வந்து பெருசா கொண்டு போய் உங்களை டைவர்ஸ்ல உட்கார வச்சிடும் அப்படிலாம் கிடையாது, பயந்துக்காதீங்க, அதெல்லாம் கிடையாது. மனஸ்தாபங்கள் வந்து ஒரு பத்து நாள்னாலும் பத்து நாள் மனசுக்குள்ள வேதனை இருக்கும். அதுதான் இந்த வக்ர சனியோட வேலை. ஸோ அந்த பத்து நாள் வேதனையை கொடுத்துருன்றதை சொல்றது தான் எங்க வேலை. சனியினுடைய ஸ்தான பலன்கள். இப்போ சனியினுடைய திருஷ்டி பலன்னு சொல்லக்கூடிய பார்க்குற இடத்த அவர் என்ன இம்பாக்ட் பண்ணுவார்னு பார்க்கலாம். சனி உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீடான மேஷத்தை பார்க்குறாரு. நாலாம் வீடு தாயார், அசையும் சொத்துக்கள், வண்டி வாகனங்கள், வீடு, தாய் வழி உறவுகள், அதே மாதிரி மனசு, நெஞ்சு பகுதி, இதெல்லாம் வந்து நான்காம் இடம். ஸோ இதிலெல்லாம் சங்கடங்கள் வரலாம். என்ன, அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போகலாம். சரி, அம்மாவுக்கு உங்களுக்கு சண்டை வரலாம். சரி, அம்மா பேரில் இருக்கிற சொத்தை பிரித்து கொடுக்க சொல்லிட்டு அதில் ஏதாவது மனஸ்தாபம் வரலாம். அம்மாவுக்கு விருப்பம் இருக்காது, உங்களுக்கு அர்ஜென்ட்டு. இது மாதிரி ஏதாவது சம்திங். ஓகே, இப்போ அம்மாவுக்கும் ஜாதகத்தில் கண்டம் இருக்குன்னு வச்சுங்களேன், உடம்பு சரியில்லாம போயிடும் இந்த டைமில். ஏன்னா உங்கள் ஜாதகமும் அதை நோக்கி போகுது, புரியுது. ஆனால் அம்மா ஜாதகம் நல்லா இருக்குதுன்னா அம்மாவுக்கு எதுவும் உடம்புல ஆகாது, மனஸ்தாபங்கள் வரும், காசு பிரச்சனை வரும், இந்த மாதிரி. அதே போல் அசையும் சொத்துக்கள், கா நகை, வண்டி வாகனங்கள். இப்போ புதுசாக வண்டி வாகனம் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. செகண்ட்ஸ் வண்டி வாங்கிக்கிங்க. புது வண்டி வாங்கும்போது ஏதாவது கொஞ்சம் சிக்கல்கள், வில்லங்கள், இப்போ எங்கேயோ சின்னதாக முட்டிடுறது, அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவாகிறது, இந்த மாதிரி ஏதாவது என்னடா புது வண்டி வாங்கி நம்ம கொண்டு போய் எங்கேயோ உரசிட்டுமே, இந்த மாதிரி மனசங்கடங்கள் வரலாம். இந்த சனியினுடைய பார்வை உங்களுக்கு நான்காம் வீட்டை பார்க்குன்னு சொன்ன இந்த நெஞ்சு பகுதி, நெஞ்சு சளி, நெஞ்சில் வலிக்கிறது, நெஞ்சு கேஸ் இறங்கிக்கிறது, நெஞ்சில் ஹார்ட் அட்டாக் மாதிரி நெஞ்சில் வலிக்கிறது. ஆனால் ஹார்ட் அட்டாக்லாம் வராது, பயந்துக்காதீங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்தவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நெஞ்சு சளி வர்றது இதெல்லாம் தான். அதே மாதிரி சில நேரங்களில் மனசு கண்டதையும் போட்டு யோசிச்சுட்டு குழம்பிட்டு இருக்கும். சனி உங்களுடைய எட்டாம் வீடான சிம்மத்தை தன்னுடைய பார்வையால் பார்க்குறாரு. வண்டி வாகனங்களில் எச்சரிக்கை, தேவையற்ற ஏச்சு பேச்சுக்கள், அவமானங்களுக்கு ஆளாக வேண்டி வரும். ஸோ வேலை பார்க்குற இடத்துல குடும்பத்தில் ஒரு காசிப் வர மாதிரி ஒரு வேலையை செய்யாதீங்க. வேலை பார்க்குற இடத்துல ஃபீமேல்ஸ் கிட்ட போய் பேசுறது, அவங்களுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் சொல்லியிருப்பீங்க, இருந்தாலும் பின்னாடி இருக்கவங்க ஒரு மாதிரி பேசிடுவாங்க. நீங்கள் ஃபீமேலாக இருக்கீங்க, யாரோ ஒரு மேல்கிட்ட போய் பேசும்போது பிரச்சனை வரும். சார் அதுக்காக மேல் ஃபீமேல் பேசாமே இருக்க முடியுமா சார்? கரெக்டு, இருக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி சூழல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நான் பா கண்டுக்க மாட்டேன்ற எண்ணத்தில் இருந்தால் தாராளமாக பேசிக்கோங்க. வண்டி வாகனங்கள், மழையில் வண்டி ஓட்டுறீங்க, குழி இருட்டில் வண்டி ஓட்டுறீங்க, ஹெட்லைட் பிரச்சனையாக இருக்குது தெரியல, குழிக்குள்ளே ஓடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்து பா ஜாக்கிரதை. கழிவு உறுப்புகளான அந்த மூ மலத்துவாரம், ஆசனவாய், யூரின் போகிற டியூபு, இந்த யுரி யுரித்தர்னு சொல்லுவாங்கள்ல, யுரித்ரா, அது அதே மாதிரி பிருஷ்ட பகுதி, இந்த மாதிரி இடங்கள்ல ஏதாவது சின்ன சின்ன ஸ்கின் இன்ஃபெக்ஷனோ அல்லது வலி வேதனைகளோ அல்லது கொப்பளமோ அல்லது பிரச்சனைகளோ ஏதாவது வரலாம். திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா அவர் தன தனஸ்தானாதிபதி இல்லையா சனி, அவர் எட்டாம் இடமான தன இன்னொரு பணபரஸ்தானத்தை பார்க்கும்போது திடீர் பொருளாதார வரவை கொடுப்பார். அதே போல உங்களுடைய பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. தனாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்குறது சிறப்புங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த பண வரவு, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை திடீர்னு ஒரு முடிவு எடுத்து ஒரு சொத்து வாங்குற மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தும். ஸோ மகரத்துக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சனி வக்கரத்தால் நிறைய நன்மைகளும் இருக்குது. கவலைப்படாதீங்க, அருமையாக இருக்குது இந்த சனி வக்ர பயிற்சி. நம்ம இப்போ சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பெருமளவு ஒத்து போகுது அப்படின்னா தயங்காமல் கீழே வந்து கமெண்ட்ல எழுதுங்க என்ன விஷயம் ஒத்து போச்சுன்னு. அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே எழுதுங்க, நான் உங்களுக்கு அதுக்கான பதிலை சொல்கிறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, கை கைரேகை பார்க்கணுன்னாலோ, நியூமராலஜி கன்சல்டேஷன் பண்ணணுன்னாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம் எழுதணுன்னா குழந்தைங்களுக்கோ அல்லது பிடிஎஃப் வடிவத்தில் உங்களுக்கு ஜாதகம் எழுதணுன்னாலோ கீழே பாருங்கள், ஃபஸ்ட்டு கமெண்ட் இருக்கும், அதில் வந்து லிங்க் கொடுத்துருப்பேன், பிடிஎஃப் வடிவத்தில் உங்கள் ஜாதகம்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த லிங்க்குள்ளே போய் நீங்கள் பிடிஎஃப் வடிவத்தில் ஜாதகம் வாங்கிக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடர் ஜாமக்கொள்ளுத்தன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.